வரகரிசி, முருங்கைக்கீரை, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் தேங்காய் பால், இதெல்லாம் போட்டு வேறு என்னென்ன மூலிகை உங்களுக்கு தெரியுமோ, எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் போட்டுக்குங்க. போட்டு அப்படி மண் சட்டியில் தயார் பண்ணது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? <laughs> கூடவே வெண்டைக்காய் பொரியல். நல்ல நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வெண்டைக்காவை பறித்து அதை இரும்பு சட்டியில் போட்டு நல்லா வதக்கி நல்லெண்ணெயை விட்டு, கூடவே கடலெண்ணெயை விட்டு நல்லா வதக்கி அருமையாக பண்ணது. இதில் சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் கொஞ்சமாக சேர்த்துருக்குறோம், கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி இரும்பு சட்டியில் நீங்கள் வதக்கி சாப்பிட்டீங்கன்னா ஹீமோகுளோபின் குறைபாடு உங்களுக்கு மிக எளிமையாக சரியாயிடும். டெய்லி இரும்பு சட்டியில் ஏதாவது இது மாதிரி பொரியல், வெண்டைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, எதை வேணாலும் இதை மாதிரி போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்ருங்க. சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் ஒரு மாதத்தில் குறைவாக இருந்ததுன்னா சரியாயிடும். டெய்லி இப்படி சாப்பிடுங்க, உங்களுக்கு ஹீமோகுளோபின் குறைபாடே வராது. இரும்பு சட்டியில் ஏதாவது ஒரு பொருளை வதக்கி பொரித்து சமையல் பண்ணி கூட்டு வச்சு எப்படியாவது சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா நல்லது. இந்த கீரையை நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு உடல் உஷ்ணம் வந்து நல்லா குறையும், ஆண்மை பெருக்கம் அதிகமாகும், உடல் சோர்வு போகும், கை கால் வலி, மூட்டு வலி, இணைப்புகளில் வரக்கூடிய வலியெல்லாம் போகும், வாயு தொல்லை போகும், உடனடியாக உங்களுக்கு சக்தி கிடைக்கும். இந்த மாதிரி உணவுகளை நம்மளே வீட்டில் நம்ம அம்மா, நம்ம சகோதரிகள், நம்மளோட மனைவி, இவங்கெல்லாம் வச்சு கொடுக்குற உணவு தான் மிக சிறந்த உணவு. இந்த ஹோட்டலில் சாப்பிடவே கூடாதுங்க. கப்சா, கன்றாவி அதெல்லாம் எவனாவது போய் சாப்பிடுவானா? நிறைய பேர் ரிவ்யூ போட்டுட்டு இருக்காங்க. ஹோட்டல் ஹோட்டலாக போயிட்டு இதை சாப்பிடு அதை சாப்பிடு. அட முட்டா பசங்களா, கண்டதை தின்னு நோயாளி ஆகாதீங்கடா. இந்த மாதிரி நல்ல பொருளை சாப்பிட்டு பழகுங்க. அது என்னடா நீ மனைவி, அம்மா, சகோதரிகள் சமைச்சாதான் நீங்க சாப்பிடுவீங்களா? நாங்க என்ன உங்களுக்கு சமைச்சு போடவாடா இருக்கிறோம் டுபுக்கு அப்படின்னு சில பெண்கள் வந்து கோச்சிக்கிடுவாங்க. அம்மா தாயே, உங்க சங்காத்தமே வேண்டாங்களா, நாங்களே சமைச்சுக்கிறோம், நீங்களாம் வேலைக்கு போய் சம்பாதிச்சுவாங்க அப்படின்னு சொல்லணும். அப்போ வேலைக்கு போய் நானும் சம்பாதிக்கிறேன்ல, அப்போ நீ ஒரு நாள் நான் ஒரு நாள் சமைக்கிறேன், சமைக்கலாம், இது என்ன பெரிய விஷயமா? 5 நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்தில் ரெடியாக பண்ணிடலாம் அந்த கஞ்சி இந்த பொரியல்லாம். ஆண்கள் சமையல் எப்போவுமே வேகமாக இருக்கும், அதிரடியாக இருக்கும். இன்றைக்கி நான் தான் பண்ணியிருக்கிறேன் இந்த ரெண்டையும். அரை மணி நேரத்தில் பண்ணிட்டேன் உண்மையிலே. இதே என் மனைவி பண்ண போனாங்கன்னா 1.5 மணி நேரம் ஆகிடும். அதை போட்டு வெட்டி ஸ்லோவாக பண்ணுவாங்க.